கும்பராசி அல்லது கும்பலக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இப்போ வேலை மாறி இருப்பீங்க, இல்லாட்டி ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்களை அசைன் பண்ணியிருப்பாங்க, ஒரு புது பொறுப்பை உங்க கையில ஒப்படைச்சிருப்பாங்க. அதுல வந்து உங்களுக்கே தெரியும் நமக்குள்ள இவ்வளோ திறமை இருக்கான்னு நீங்களே அதை எடுத்து வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இப்போ ஆரம்பமாயிருக்கு. அதுல இந்த வாரத்துல குறிப்பா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து உங்க ராசிக்குள்ளேயே தன்னோட பிரயாணத்தை ஆரம்பிச்சு இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. ஸோ உங்களுடைய லக்னம் அல்லது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இதுல தான் வந்து சந்திரன் பிரயாணப்பட போறார். வார ஆரம்பத்துல வந்து மனசுல நிறைய எண்ண ஓட்டங்கள் இருக்கும். ஏன்னா லக்னத்திலேயே இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை வந்து ஒரே நேரத்துல அப்படியே ஒரு பத்து கையை விரிச்சு வச்சு நிக்கிற மாதிரி பல வேலைகளை உங்களை கொடுத்து செய்ய சொல்லுவார். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வேலையை அசைன் பண்ணுவாங்க. இப்போ பல விஷயத்துலயும் நீங்க வந்து தலையை கொடுத்துட்டு இதை பார்க்கவா அதை பார்க்கவான்னு கொஞ்சம் திணறுவீங்க. ஏன்னா அந்த எண்ணங்களுடைய அந்த ஒரு தாட்ஸோட அந்த கிளாஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து உங்க மனசை பாடாப்படுத்தும். பொதுவாகவே நீங்க அழுத்தத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுதான் நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க, வெளியில வெண்ட் அவுட் பண்ணி பர்ஸ்ட் அவுட் பண்ண மாட்டீங்க. ஆனா இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு சிடுசிடுப்புத்தனம் தென்படும், அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்க லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல குரு பார்வையில தான் இருக்கார். அதனால நீங்க என்ன பண்றீங்களோ வருமானம்ங்கிறது நன்னா வந்துட்டு இருக்கும், அதுல எந்த ஒரு குறைச்சலுமே இருக்காது உங்களுக்கு. அதனால புது வேலை கிடைச்சு அது மூலமா வருமானம், ஒரு தொழில்ல வந்து புதுசா வேற ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சு அதன் மூலமாக எனக்கு லாபம், இது எல்லாமே கிடைக்கும். அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். தனஸ்தானம் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே போல அடுத்தவங்க கிட்ட நீங்க பேசுறது உங்களுடைய அணுகுமுறையும் ரொம்ப நல்லா இருக்கும், அதுலயும் எந்த குறையும் இருக்காது. ஆனா லாபங்கள் வந்து ஸ்லோ டவுன் ஆறதோங்கிற ஒரு ஃபீலிங் உங்க மனசுல இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை சனி பகவானும் தன்னோட பத்தாம் பார்வையாக பாக்குறதுனால அவர் உங்களுக்கு லக்னாதிபதியாக இருந்தாலுமே மெதுவாக தான் எதுவுமே நீங்க வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. பொதுவாகவே கும்பத்துக்கு எல்லாமே மெதுவாக தான் தெரியும். கும்பமும் விருச்சிகமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் சடனா வரும், எதிர்பார்க்காதப்ப வரும். அதை நீங்க உணர்றதுக்குள்ள அது சந்தோஷமோ துக்கமோ உங்களுக்கு அப்படியே ஒரு ஃபிளாஷ் மாதிரி வந்துட்டு போகும். அது வந்து உங்களுக்கு எப்பயுமே அப்படிதான் நடக்கும். அதனால நீங்க அதை பத்தி என்னைக்குமே லைஃப் டைம் நீங்க அதை பத்தி ஒரு கவலையே பட்டுக்க கூடாது. நமக்கு மட்டும் ஏன், நமக்கு ஏன் அந்த மாதிரிலாம் ஃபீலே பண்ணக்கூடாது. வரக்கூடிய மாற்றங்கள் நல்லதாக இருக்குங்கிறத நீங்க எடுத்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடத்துல செவ்வாயும் புதனும் உட்கார்ந்துருக்காங்க. ஐந்து எட்டுக்கு உண்டான புதன் போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். தொழில்ல எதிர்பாராத லாபங்கள் மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயத்த நீங்க தொழில செய்ய முடியும். குரு பார்வையும் இருக்கிறதுனால தொழில் நல்லா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது. தொழில் நல்லபடியாக ஓடும். உங்களுக்கு வந்து நிறைய அதுல லாபங்களை பார்க்க முடியும். அதாவது இப்போ ஒரு ஆர்டரை நான் எடுத்து பண்றேன், இந்த அளவு கோட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு டீல் வந்து நான் சைன் பண்ணியிருக்கேன், இது ஃபியூச்சர்ல எனக்கு இதோடைய க்ரோத் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இப்போ உங்க மனசுக்கு படும். ஆனா இந்த லாபங்களை கட்டாயம் நீங்க அறுவடை பண்ணுவீர்கள், அதுல சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த வாய்ப்புகள் எல்லாமே பிற்காலத்துல நல்ல விதமான ஒரு ஆதாயத்தையும் உங்களை வந்து ஒரு வளர்ச்சிக்கான பாதையிலும் கொண்டு போறதா தான் இருக்கும். ஏன்னா சந்திரன் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு உண்டான சந்திரன் வந்து நிறைய அலைச்சலை கொடுப்பார். எல்லாமே இருக்கும் உங்களுக்கு, உங்களை கசக்கி பிழியற மாதிரி இருக்கும். மனசு ரொம்ப சங்கடப்பட்டு சங்கடப்பட்டு யோசிச்சுட்டே இருக்கும்.
ஆனா அது எல்லாத்துக்கும் பிரயோஜனம் உண்டு அப்படிங்கிறத நீங்க மறந்துட வேண்டாம். உங்களுடைய லக்னத்திற்கு வந்து மறுபடியும் குரு பார்வைப்படும். எப்போ அவருடைய இந்த அதிசார காலம் முடிஞ்சு பழையபடி அவர் ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது குரு பார்வைப்படும். அப்ப வந்து நீங்க நினைச்சு யோசிச்சு பார்ப்பீங்க, அப்பப்பட்ட சங்கடத்துக்கெல்லாம் இப்ப நன்னா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மனசு திருப்தி உங்களுக்கு அப்ப கிடைக்கும். அதனால இந்த காலகட்டத்தை நீங்க வந்து அயராத உழைப்பின் மூலமாகவே நீங்கள் வந்து தாண்ட முடியும். செலவுகள் நிறைய தான் இருக்கும், வருமானமும் நிறைய வருது, செலவும் நிறைய ஆறுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்திலிருந்து குரு பகவான் இது பண்ணும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்திற்காகவும் சில செலவுகளை செய்ய வைப்பார். அது இல்லைன்னு சொல்லலை. ஹெல்த்தை கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கணும் நீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வருது அப்படின்னாலுமே நீங்க அதை வந்து ஏதாவது ஒரு ஒரு லோன் அடைக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. சின்ன சின்ன கடன்கள் உங்களை வாங்க வைப்பார். நீங்க ஏதாவது ஒரு சாமான் வாங்கினாலுமே ஒரு இஎம்ஐ கட்டி வாங்குறது அந்த மாதிரி வச்சிருந்தாலும் சரி, ஒரு சின்ன லோனுக்கு வந்து நீங்க உங்களை கமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அது உங்களுக்கு அப்படிதான் ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அது மாதிரி தான் நடக்கும். செலவும் நிறைய ஆகும், வருமானமும் நிறைய ஆகும். மற்றபடி மனசுல தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். மூன்றாம் இடத்திற்கு உண்டான செவ்வாய் குருபலத்தோட நல்ல ஆட்சி பெற்று தன்னோட வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால உங்க மனசுல ரத்த உறவுகள் அவங்க மூலமா என்னென்ன சங்கடங்கள் இருந்ததோ அது எல்லாமே போகும். அவர்களுடைய நல்ல ஒரு அனுசரணையும் அவங்களோட ஒரு மனதிற்கு இதமான ஒரு ஆறுதலான வார்த்தைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா அவங்க எல்லாரும் உங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் ரொம்ப அழகா உங்களுக்கு கிடைக்கும். அதுலலாம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எதிர்பாராத தெய்வ தரிசனங்கள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வாரத்துல. அதனால முடிஞ்ச வரைக்கும் அருகில இருக்கிற ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. கட்டாயமா போய் ஒரு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பா நீங்க புதன்கிழமைகள்லயோ இல்லை சனிக்கிழமைகள்லயோ நீங்க போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வழிபாடை மட்டும் நீங்க பண்ணிட்டு வாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாரம்.